Pudukkottai மாவட்டம் பொன்னமராவதி பேருந்து நிலையம் முன்பாக வந்து பேரூராட்சி தூய்மை துப்புரவு பணியாளர்கள் ஒப்பந்த அடிப்படையில் சுமார் 30க்கும் மேற்பட்டோர் வந்து பணியில இருந்து வர்றாங்க. இவங்க வந்து பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இன்னைக்கு வந்து பணி புறக்கணிப்பு போராட்டத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. பணி புறக்கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, அவங்களுக்கு வந்து நாள் ஒன்றுக்கு 30 கிலோ 100 கிலோ எடை கொண்ட மக்கும் குப்பை கொண்டுட்டு வந்து கொடுக்கணும். அதை கொண்டுட்டு வந்து கொடுத்தாதான் சம்பளம்னு சொல்ற ஒரு சேலரி பேஸை உருவாக்குறாங்க. இதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்க 2004ல இருந்து பணியில இருக்கிறோம். இது வரைக்கும் எங்களுக்கு வந்து குறைவான ஊதியமே வழங்கப்பட்டு வருது. எங்களுக்கு நிரந்தரமான ஊதியம் வழங்கப்படவில்லை. மேல சம்பளத்துல ஏதோ பிடித்தம் செய்யறாங்க. அந்த 100 கிலோ குப்பையை வந்து கொண்டுட்டு வந்து கொடுத்தா மட்டும்தான் சம்பளம் அப்படிங்கிற மாதிரி வருது. பயோமெட்ரிக் முறையில வந்து போட்டோ விழலைன்னு சொல்லி பல்வேறு கோரிக்கைகளும் சொல்றாங்க. மக்கும் குப்பை மக்காத குப்பையை தெரு தெருவா அலைந்து வந்து நாள்தோறும் வந்து பொன்னமராவதி சுற்று வட்டார பகுதியில் இருக்க 15 வார்டுகளிலும் இருந்து குப்பைகளை கலெக்ட் பண்ணிட்டு வந்து இவங்க கொடுக்குறப்ப இவங்களுக்கு எடை விகிதத்தின் அடிப்படையில வந்து இவங்களுக்கு சம்பளம் வழங்கப்பட்டு வருவதாகவும், இதெல்லாம் இல்லாம எங்களுக்கு வந்து பணி நிரந்தர ஒப்பந்த அடிப்படையில பணிபுரியக்கூடிய இந்த ஒப்பந்த பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்பட வேணும் அப்படிங்கிறது வந்து கோரிக்கையா இருக்குதுங்க. இதுல வந்து இதை நீங்க வந்து தொடராதனால இந்த கோரிக்கை பல்வேறு கோரிக்கைகளை வச்சு மேதினமான இன்னைக்கு 1ஆம் தேதியான இன்று தொழிலாளர் மத்தியில வந்து இந்த பணி புறக்கணிப்பு போராட்டம் அப்படிங்கிறது வந்து ஒரு பேசப்பட்டு வருகிறதுங்க. மே தினத்தை வந்து இன்னைக்கு தொழிலாளர்கள் கொண்டாடிட்டு இருக்க நேரத்துல வந்து இன்னைக்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராயில வந்து இது மாதிரி பணி புறக்கணிப்பு போராட்டம் அப்படிங்கிறது வந்து பொதுவா பொதுமக்கள்கிட்ட வந்து ஒரு இதாவே பார்க்கப்பட்டு வருகிறது. ஒரு தொழிலாளியோட கோரிக்கையா வந்து முன்வைத்து இந்த ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு வந்து மனு எழுதியிருக்கிறாங்க அந்த தொழிலாளிகள். மோகன்.